Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் gubendiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூரில் விஜய் நடத்திய இந்த கூட்டத்தில் திடீர்னு இந்த கூட்டத்தில் மட்டும் எப்படி நெரிசல் ஏற்பட்டது, எப்படி உயிர் பலியாச்சு அப்படின்னு சந்தேகம் கேட்குறாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி ஐந்து கூட்டங்கள் நடத்தினோமே, ஒரு பிரச்சனையும் இல்லை. போலீஸார் தடியடி நடத்தியதால் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க தாவேக்காவினர். அதுக்கப்புறம் சில பேர் ஏதோ அரசாங்கம் அங்கே ஒரு பள்ளம் வெட்டியிருந்தது, அதில் விழுந்து நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்றாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒரு கருத்துகள், வியூகங்கள் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் எதுவுமே நம்ம நியூஸ் மீடியாக்களில் பார்க்கும்போது பெருசாக தென்படலை. தடியடின்றது பெரிய தடியடியாக நம்ம அதை பார்க்க முடியாது. வண்டி வர்றதுக்கு வழி வர்றதுக்கு போலீஸார் அந்த இடத்த மட்டும்தான் நமக்கு காட்சியில் பார்க்க முடிஞ்ச விஷயமா இருந்தது. உண்மையிலேயே பெரிய அளவுக்கு தடியடி நடத்தியது தான் இந்த சம்பவத்துக்கு காரணமா?
ஒரு தலைவருடைய பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள், இப்போ தேர்தல் நேரத்தில் அங்கங்கே ஒரு பாயிண்டில் பேசுவாங்க, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரே ஊரில் பல இடத்துல பேச வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான பிரச்சாரங்கள் பிரச்சனையே இல்லை. ஆனால் விஜய் எப்படி பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, ஒரு பஸ்ஸில்
இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை பண்ணாக்க விஜய்க்கு இவ்வளோ க்ரௌடு ஒரே இடத்துல சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா? மக்கள் அதில் எளிதாக பார்த்துட்டு போயிடுவாங்களே.
இல்லை எளிதாக பார்த்துட்டு போகலாம், அதுதான் அவர் செஞ்சுருக்கணும்.
ம்
இது என்னென்னா, அவருக்கு தனக்கு ஒரு பெரிய மாப் இருக்கணும், பெரிய கூட்டம் இருக்கணும், லட்சோப லட்ச தொண்டர்கள் தனக்கு இருப்பதாக அவர் வந்து நினைக்கிறார்ல, அதை அப்படியே காட்சிப்படுத்தணும்னு நினைக்கிறார். இப்போ என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு இடத்துல தான் பார்க்குறாரு. ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு இடம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், அப்புறம் நாகை, திருவாரூர், அடுத்து நாமக்கல், கரூர். இந்த கரூரில் நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வர்றார். ஏழு மணி நேரம் ஒரு இடத்துல மக்கள் தேங்கி கிடக்கிறார்கள். ஏற்கனவே அந்த இடத்துல விகடன் விகடன் நிருபர் எடுத்த பேட்டி பார்த்தீங்கன்னா, அவர் ஆறு நிமிஷம் வீடியோ எல்லா இடத்துலையும் ட்ரோல் ஆயிடுச்சு. அந்த ஒரு சம்பவ இடத்துல ஒரு வீட்டு ஹவுஸ் ஓனர் அழகாக பேட்டி கொடுப்பார். சார், காலையிலே வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு கூட்டம் வந்துருச்சு, மூணு மணிக்கு வந்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காங்கிறார். ஸோ பன்னெண்டு மணிக்கு ஒரு பத்து மணிக்கெலாம் வந்த கூட்டம் பன்னெண்டு மணிக்கு வருவார், ஒரு மணிக்கு வருவார், ரெண்டு மணிக்கு வருவார், மூணு மணிக்கு வருவார் காத்திருந்த கூட்டம் ஏழு மணி வரை அங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் ஏற்கனவே அவரை பார்க்க வேண்டிய கூட்டம்
இல்லை, அதில் பகல் நேரத்தில் வந்திருந்தா இந்த கரண்ட்டு கட்டாச்சு, இருட்டு, இல்லை அதில் ஏதாவது சிக்கல் இப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை.
இல்லை, கரண்ட்டு கட்டலாம், கரண்ட்டு கட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இவர் வர இடத்துல ஒரு ஜென்ரேட்டர் ரூம் ரெடி பண்ணுறாங்க இவருக்காக ப்ரைவேட்டாக. அந்த ஜென்ரேட்டர் ரூம் வந்து ஒரு இரும்பு தகடை அடித்து மூடி வைக்கிறாங்க. தள்ளுமுள்ள அந்த தகரத்தை பெயர்த்து கொண்டு உள்ளே போகிறாங்க. அது ஜென்செட் மேலே ஏறுறாங்க. ஜென்செட் மேலே ஏறும்போது அந்த இடத்த ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு என்னென்னா, அந்த லைட்னால என்னென்னா, அந்த ஜென்செட்டால் என்னென்னா, அந்த வண்டிகளுக்கு மட்டும் அடிக்கக்கூட ஃபோக்கஸ் லைட் இதுதான் கட்டாச்சு. மற்றபடி ஸ்ட்ரீட் லைட்டோ வீடுகளுக்கு போகிற மின்சார இணைப்போ துண்டிக்கப்படலை. ஒன்று
இல்லை, ஜென்செட் லைட் ஆஃப் பண்ணுறது வந்து இபி ஆஃப் பண்ணுமா? அது இவங்க தானே ஆஃப் பண்ணுவாங்க.
இபியில் இவங்க தான், இவங்க ஆஃப் பண்ணதான், ஏன்னா அது மேலே ஏறி நிற்கிறான்.
ஆ
அதனால் இதுதான் தள்ளுமுள்ளு. இப்போ என்னென்னா, தடியடி நடந்ததான்னு கேட்குறாங்க. தடியடினா சில காட்சிகள் நம்ம உருவகப்படுத்த முடியும். கூட்டத்தை கலைப்பதற்கு தடியடி. இங்கே என்னென்னா அந்த வண்டி வந்து இந்த இடத்துக்கு வருவதற்கு லேசாக விரட்டுறாங்க. தடியை வச்சு அடிக்கலை, தடியை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு பாவனை. அப்புறம் வச்சு ரெண்டு மூணு பேரை லட்டியில் வச்சு தள்ளுறாங்க. இது நீங்கள் மேலேருந்து ட்ரோன் ஷாட் எடுக்கும்போதோ சைட்லேருந்து எடுக்கும்போதோ எப்படி இருக்கும்? தடியடி எடுத்து நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு மீடியா யூனிட்டும் இருபது கேமரா யூனிட் போட்டிருக்கு. ஒவ்வொரு மீடியாவும் குறைஞ்சது ஒரு பத்து அந்த ஸ்பாட்டில். காரணம் இந்த லைவ் காட்டணும் போட்டி. இது இல்லாமல் யூடியூப், இது இல்லாமல் ப்ரைவேட் சேனல், அப்புறம் அவங்க இவ்வளோ பேர் ஆதாரங்கள், அதன் பிறகு சிசிடிவி, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கும்போது தடியடி நடத்தினா அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேனலை காமிச்சிருப்பாங்க, ஓங்குற மாதிரி தான் இருக்கும். நான் ரெண்டு மூணு தடவை பார்த்து தான் அது பேசுகிறேன். சரி, அந்த இடத்துக்கு விஜய் வண்டியை கொண்டு வருவதற்காக இப்படி விரட்டி அடிக்கப்பட்ட காட்சி. சரி, இதுக்கு மேலே என்ன அவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா? விஜய் முதல் வார்த்தை, பைபாஸ் ரோட்டிலிருந்து இங்கே வருவதற்கு போலீஸார் தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள், அவர்கள் இல்லை என்றால் நான் இங்கே வந்திருக்க முடியாது, அவர்களுக்கு நன்றின்றார்.
இல்லை, மனமார்ந்த நன்றின்னு வேறு சொல்கிறாரு.
ஆமாம், அந்த வார்த்தையை சொன்ன பிறகு பேச்சை தொடங்குறார். அப்போது எங்கே போலீஸ் தடியடி? அவர் வண்டி முன்னாடி, நான் வண்டி மேலே ஏறும்போது பார்த்தேன், எனக்கு முன்னாடி போலீஸில் தடியடி அடிச்சாங்கன்னு விஜய் சொன்னாரா? சொல்லிருக்கணுமா இல்லையா?
இல்லை, விஜயே பார்க்கலான்னு கூட இருக்கவங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
நன்றி சொல்லியிருப்பாங்களே சார், நம்ம வண்டி வரும்போது அடிச்சிட்டாங்க சார்னு ஒரு இடத்துல சொல்ல. ஸோ தடியடியில் விரட்டுவது என்பது தடியாக காட்டி விரட்டுவது என்பது வேறு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நீங்கள் பஸ்ஸில் வராது, மெயின் ரோடு, மெயின் ரோடில் நடுவில் வந்து சிமெண்ட்டு தடுப்பு, இந்த சாலை தடுப்பு என்பது சிமெண்ட் தடுப்பு. அது வந்து முதல்ல வந்து அது பெரிய அபத்தம் என்ன கேட்டிங்கன்னா. ஒரு காலத்தில் மழை பெஞ்சால் தண்ணி ரெண்டு பக்கமும் ஓடும். இப்போ த்ரூஅவுட் தமிழ்நாடு, இந்தியா முழுவதும் சாலையில் சிமெண்டாலான ஒரு தடுப்பு போட்டுறாங்க. என்னென்னா ஒரு பக்கம் தண்ணி தேங்கும், ஒரு பக்கம் ரோடு நல்லாயிருக்கும். அதுக்கு காரணம் தண்ணி ரெண்டு பக்கம் போகாதான் மழை பெஞ்சா, அது ஒரு பிரச்சனை. சரி, இவர் பஸ்ஸில் வரார். பஸ்ஸில் வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை அடி பஸ், அது இந்த அகலம், நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி பதினொன்று அடி இருக்கும். இதுக்காக தயாரிக்கப்பட்ட கேரவன் பஸ். இவர் வருவார், அது வரைக்கும் கூட்டம் அந்த ரோட்டில் ஃபுல்லாக இருக்கும், சாலையில் ஃபுல்லாக இருக்கும் ஒரு சைடில். இவர் பஸ்ஸில் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை அடி உள்ளே வரும்போது அங்கே இருக்கிற கூட்டம், அந்த கூட்டம் அப்படியே மெல்ல பின்னாடி தள்ளும், பின்னாடி நிற்கிறோம் முன்னாடி தள்ளுவோம், அலை மோதும். ஒன்று. ரெண்டாவது, ஏழு மணி நேரமாக இருக்கிறாங்க, சோறு தண்ணி இல்லை.
இல்லை, இவர் வண்டி மட்டும் இல்லையே, இவருக்கு வண்டிக்கு முன்னாடி ஒரு காரு, பின்னாடி ஆ
அது கார் வேறு, பஸ்ஸு. அந்த கா நீங்கள் காரோ இல்லை டெம்போ ட்ராவலரோ ஆட்டோவோ வந்தாக்கா அது வேறு, அது ஒரு ரெண்டரை அடி மூணு அடி தான். இந்த அஞ்சரை அடி வரும்போது இன்னும் அதிகம். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட வண்டியுடைய சைட் பீடிங்கில் பாருங்கள், ஆணி அடித்த மாதிரி கூர் கம்பியாக இருக்கும். அங்கே யாரும் போய் முட்டுறதில்ல, பஸ்ஸை ஒட்டி யாரும் த போய் ஒட்டிக்கிறதில்ல. அப்படிப்பட்ட ரசிகர்கள் அதிமுக இல்லை. ஆனால் இவர் பஸ்ஸை ஒட்டியே நிற்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆணி கிணிலாம் இல்லை, ஒரு ஷார்ப் எட்ஜு பீடிங்கில் எதுவுமே இல்லை. நீங்கள் இந்த பஸ்ஸு வரும்போது இவர் சுற்றி நிற்கிற அந்த கூட்டம் தள்ளும். இது என்ன ஆகும்? பெண்கள் வந்து ஏற்கனவே சாப்பிடாம அப்படியே மயக்கத்தில் இருப்பாங்க, டீஹைட்ரேஷன் ஆகும். நீங்கள் ஏழு மணி நேரம் எத்தனை தண்ணி பாட்டில் காலி பண்ணியிருப்பாங்க? கிடையாது. போய் வாங்கி குடித்தா அந்த இடம் போயிடும். இந்த இடத்துல வராரு, இந்த இடத்துல வராருன்னு அந்த வீடு வாசல் தெரு எல்லாம் ஜாயிண்ட் எல்லாம் நின்று அப்படியே காம்பேக்டாக இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம். அதன் பிறகு முக்கியமான விஷயம், ஒரு கூட்டம் சேரும்போது ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சேரும்போது நான் சுவாசிக்கிற ஆக்சிஜன் வெளியே வரும்போது கார்பன் டை ஆக்சைடாக மாறிடும். நான் விடுகிற கார்பன் டை ஆக்சைடு நீங்கள் சுவாசிப்பீங்க, நீங்கள் விடுகிற கார்பன் டை ஆக்சைடு நான் சுவாசிப்பேன். ஸோ டீஹைட்ரேஷன், அப்புறம் இந்த ஆக்சிஜன் இல்லாத பற்றாக்குறை, இது இல்லாமல் தொடர்ந்து நிற்கும்போது காலில் ஏற்படுகிற நம்னஸ், ஒரு மாதிரி காலில் வலுவிழுந்து போயிடும். ஸோ இத்தனை பிரச்சனைகள் வருது. நீங்கள் ரெண்டாவது அவர் பார்க்க முடியலன்னு ஏக்கம் வேற. என்னென்னா அந்த பக்கங்கிறவன் அவரை பார்க்க முடியாது, இந்த பக்கம் ஓடி வரணும். அவர் மேலே வராரு, மேலே வரப்போகிற அந்த பக்கம் தெரியும், ஆனால் அந்த செகண்டில் ஓடி வரான், இந்த பக்கம் அந்த பக்கம் அலைப்பாயுது. ஸோ இத்தனை பிரச்சனைக்கு நடுவே மக்கள் வராங்க. ஒரு நடிகரை நீங்கள் பார்க்கிற ஆர்வத்தில் இத்தனை பிரச்சனை இருக்குது. ஆக்சிஜன் இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி வாய்ப்பு இல்லை, பசி மயக்கம், கால்கள் வலுவிழுந்து போகும். ஏழு மணி நேரம் எங்கே சாப்பாடு கொடுப்பான்? அதிமுக திமுக தான் பிரியாணி வரும், இல்லை வேறு ஏதாவது ஃபுட் பார்சல் வரும், புளிசோறாக வரும். இங்கே எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி இடத்துல இந்த தமிழ்நாட்டு மக்கள், பரிதாபத்திற்குரிய தமிழ்நாட்டு மக்கள், ஒரு கவிஞர் தாழ்ந்த தமிழகம்னு சொல்கிறோம்ல, அது இதுதான் பொருந்தும். தமிழ்நாடு வந்து தொழில்துறையில் முன்னேறிவிட்டது, வேலைவாய்ப்பு துறையில் முன்னேறிவிட்டது, பெண்கள் கல்வியில் முன்னேறிவிட்டார்கள், இன்னும் இருக்கிற எல்லா துறையிலும் தமிழ்நாடு முன்னேறிச்சு. நடிகரை பார்ப்பதில் மட்டும் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. அதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை வாழ வைக்கிறேன், வாழ வைக்க போகிற ஒரு தலைவர் வரப்போகிறார் இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் கூட்டின்னு வந்துட்டு சாகடிக்கிறதுக்கு வந்திருக்கிறார். காரணம், நீங்கள் ஆட்டோவில் வரணும், எளிமையாக இருக்கணும். ஒரு டெம்போ ட்ராவலரில் ஓப்பனில் வரணும். நீங்கள் சகல வசதிகள் வரக்கூடாது. ரெண்டு இடத்துல வேறு வண்டியில் வந்து அந்த வண்டியில் ஏறிக்கணும். நீங்கள் சொகுசு காரில் வரலாம், சினிமா கேரவன்லேயே வரலாம், பஸ்ஸே கூட வரலாம். அதில் இறங்கி வேறு வண்டியில் மாறணும். நாலு பக்கம் பார்ப்பான்,
இல்லை, இந்த வண்டியே கொண்டாந்து சொன்னாப்புல இங்கே நிறுத்தி வச்சுட்டு இவர் ஒரு காரில் வேகமாக வந்தால் வந்து சேர்ந்துடலாம், வந்து வண்டியில் மேலே ஏறி பேசிட்டு போயிடலாமே.
அதுவாக செய்யலாம்.
ஆ
எதுக்கு இந்த பஸ்லேயே வரணும்? எதுக்கு அந்த பஸ்ஸு? உங்களுக்கு தூங்குவதற்கு டாய்லெட்டு, சாப்பாடு எல்லாம் இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ப ரெண்டு பஸ்ஸை அப்படி ஏற்பாடு பண்ணிட்டு நாமக்கல்ல ஒரு பஸ்ஸை போட்டு இங்கே ஒரு பஸ்ஸை போட்டு நீங்கள் வந்து வண்டியில் ஏறிட்டு போயிடணும்.
ஆ இல்லை, நீங்கள் சாதாரண ஒரு காரில் ஏறி, ஏங்க அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திற்கு கவர்னரை பார்க்க எந்த வண்டியில் வந்தார் விஜய்?
ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட் வண்டியில் வந்தார்.
மாருதி ஸ்வீட்டு. ஆமாம்.
எதுக்கு வந்தீங்க? ஏன் உங்கள் விலையுயர்ந்த காரில் வந்தால் கவர்னர் மாளிகை கதவு திறக்காதா? அதாவது உங்களுடைய ரசிகர்கள் பட்டாலும் ஒரு கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், நீங்கள் அதை உணரணும்.
இல்லை, இப்போ ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரப்போகிறேன்னு ஒரு கட்டத்தில் ரசிகர்களை சந்தித்து அதுக்கான ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினார். அவர் அந்த ரசிகர்களோட ஒரு ஒரு பகுதியாக பிரித்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டார். ரெண்டு பேரும் மூணு பேரும் நிற்க வச்சு மேடையில் எடுத்தார். ர விஜய் ரசிகர்களுக்கு பெரிய ஆசை, பேராசை அப்படின்னா அவங்களுக்கு என்ன, விஜய் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும், அவ்வளோதானே, இல்லைன்னு பார்த்துடணும். அது மாதிரி இவர் அரசியலுக்கு வந்த பிறகாவது செஞ்சால் இந்த அளவுக்கு மக்கள்
செஞ்சிருக்கலாம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து விஜயை பார்த்துருந்தால் இந்த மோகம் குறையும். ரஜினி வந்து இரண்டு மாதங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு மாவட்டம் தோறும் ஒரே மொத்தமாக வர மாட்டாங்க. மா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அழைப்பு வரும். ஒரு ஐநூறு பேர் வந்து ஒரு நாள் மண்டபத்தில் வச்சு ராகவேந்திர மண்டபத்தில் மொத்த பேர் எடுத்துருவார், ஐநூறு பேர் எடுத்துருவார். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இது காலங்காலமாக செஞ்சார் ரஜினி. விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வரல, விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தொடர்ச்சியாக டிவி முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பு அல்லது பொது நிகழ்ச்சிகள் இப்படி தொடர்ச்சியாக எல்லா ஊருக்கும், இப்போது நூற்றி எண்பத்தி மூணு தொகுதிகளுக்கு போய் வந்து விட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொன்னார். ஏன் நீங்களும் போங்க, நூற்றி எண்பத்தி மூணு தொகுதி போங்களேன், யார் வேண்டாண்ணா. நீங்கள் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தொன்று வரை நீங்கள் சனிக்கிழமை தான் போவீங்க. அப்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சனிக்கிழமைனா அந்த கூட்டம் அலைமோதும். இதில் என்ன கூத்துன்னா, நீங்கள் விஜய் ரசிகர்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, புலின்னு ஒரு படம், இந்த புலி படம் வரும்போது பரங்கிமலை ஜோதி சென்னை, இந்த தேட்டரை அடித்து ஸ்க்ரீனை கொளுத்துனாங்க. யார்? விஜய் ரசிகர்கள். படம் நல்லா இல்லைன்னு. படம் நல்லா இருக்குன்னு இல்லை, படம் நல்லா இல்லைன்னு. சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் ட்ரெய்லர் ரிலீஸு, அந்த தேட்டர் காட்சி எடுத்து போடுங்க கிளிப்பிங்கில், மொத்த சீட்டையும் படுக்க வச்சு மேலே குதிப்பான். கோயம்புத்தூருக்கு பூத் ஏஜென்ட்டு மாநாடு நடத்தினார் ஏப்ரல் மாதம் இந்த வருஷம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் உள்ளே நுழைஞ்சி ரெயிலிங்ஸ், கேமரா, அதுக்கப்புறம் இந்த சவுத்து பிடி, கைப்பிடி, கண்ணாடி பிடி எல்லாம் பிச்சு எரிஞ்சாங்க. அன்றைக்கே ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அபராதம் போட்டிருக்கணும். யாருக்கு? விஜய்க்கு. விஜய்க்கு வந்து இந்த மாதிரி ரெயிலிங்ஸ் உடைச்சது, கண்ணாடி கதவை பிச்சுது, எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன்னே கால் கோடி ரூபாய் அபராதம்னு வெட்ட வெளிச்சமாக வந்திருந்தா விஜய் சொல்லியிருப்பார், ஆஹா இவனுக்கு போகிற இடத்துல நமக்கு வந்து செலவழிக்கிறாங்களா சாமி, இனிமேல் நான் வந்து இனிமேல் வராதிங்க, நான் நேராக ஸ்பாட்டுக்கு வரேன், மண்டபத்துக்கு வரேன்னு சொல்லி போயிருப்பார். கோவை விமான நிலைய அதிகாரிகள் வெறும் மன்னிப்பு கடிதம் வாங்கின்னு விட்டாங்க அங்கே கட்சிக்காரங்கிட்ட. தப்பு. ஸோ இப்படிப்பட்ட கூட்டத்தை எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணுறது? எப்படி முடியும்?
கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறது முடியாது அப்படின்னு சொன்னால், அண்ணாமலை ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் கரூருக்கு போயிட்டு அங்கே பேசுகிறாரு. தமிழ்நாட்டு போலீஸுக்கு வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துவது வந்து சரியா தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேக கேள்வி எழுப்புற மாதிரி எழுப்பிட்டு போயிட்டார்.
ஒரு மாஸ் க்ரௌடை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ட்ரைனிங்லேயே சொல்லிக் கொடுப்பாங்களே அப்படின்னு கேட்டு போகிறாரு. அப்போ சரியாக படிக்காம விட்டாங்களா நம்ம ஆளுங்க?
தமிழ்நாடு போலீஸ் மட்டும் எதுவுமே படிக்கலை, எக்ஸாம் எழுதலை, ஏதோ தப்பாக எக்ஸாம் எழுதிட்டாங்க. இல்லைன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து செலக்ட் பண்ணி ஐபிஎஸ்ஸை போட்டுக்கிச்சா? எங்க அவர் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்து பேசுவார். அதாவது அண்ணாமலை பற்றி பேசக்கூடாதுன்னு எப்படியாவது உள்ளே வந்துடுறாரு நம்ம பஞ்சாயத்தில், விட்டுருவோம். நேஷ்னல் போலீஸ் அகாடமியில் மாஸ் Crowd Management என்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறது. அந்த சப்ஜெக்டில் தேர்வு எழுதி பாஸ் ஆகியிருப்பாங்க, பயிற்சி கொடுத்துருப்பார்கள். ஏங்க இந்த மாஸ் க்ரௌடுலாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. போலீஸ் இல்லை, இராணுவம் வந்தால் கூட பண்ண முடியாது. இந்த யதார்த்தத்தை நான் சில எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். அண்ணாமலைக்கு இது புரியணும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி ஏழு திமுக ஆட்சி. இந்த விழாவிற்காக காங்கிரஸ் கட்சியுடைய அன்றைய தலைவர் கிருஷ்ணசாமி, அன்புமணி இருக்கார்ல, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி, அவருடைய மாமனார் சௌமியா அன்புமணியுடைய அப்பா கிருஷ்ணசாமி, அவர் போகிறார். அது என்னென்னா மூன்று விழாக்கள் கொண்டாடுறாங்க. அது என்னென்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நூற்றாண்டு விழா, சிவாஜி கணேசன் பிறந்தநாள் விழா, சேது நாடு தெய்வீக பேரவை நிறுவன தலைவர் பாராட்டு விழா. இப்படி ஏகப்பட்ட விழாக்கு இவர் அழைக்கிறாங்க. இவர் போகிறார். மத்திய அமைச்சர்லாம் கலந்துக்க போகிறாங்க. அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் டெல்லியில். இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போகும்போது அரசகுமார், இப்போ திமுக இருக்கார், அப்போது திமுக இல்லை அவர், அரசகுமார் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போவதாக தகவல் தெரிந்து அவரை அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் வருது. எந்த இடத்துலனா கீழ் கன்னிச்சேரி அப்படின்ற ஒரு இடம், முதுகுளத்தூருக்கு கொஞ்சம் முன்னாடி. அங்கே போகும்போது அரசகுமார் வருகிறார் என்று சொல்லி ஒரு சமுதாயத்தினர் அவர் அட்டாக் பண்ணுறதுக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் கீழே கன்னிச்சேரியில் அரசகுமார் கார் போல, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கிராமத்து வழியாக வேறு ரூட்டில் போயிட்டாங்க. அந்த வழியாக போனவர் தான் கிருஷ்ணசாமி. கிருஷ்ணசாமியை காரை உடைத்து ஒரு பெரிய வேல், ஈட்டி மாதிரி ஒரு வேல் எடுத்து நெஞ்சில் குத்துறாங்க. கார் கண்ணாடி உடைச்சி குத்தும்போது இங்கே கரெக்டாக இதய பகுதி தான் குத்துன உடனே அவர் அங்கேயே மயக்கமாயிறார். அவர் அடித்து பிடிச்சி மதுரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து உயிரை காப்பாற்றுறாங்க. கொஞ்சம் ஆழமாக வேல் இறங்கி இருந்தால் கதை கந்தல். கிருஷ்ணசாமியோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். தமிழ்நாடு போலீஸ் சொல்கிறார் அண்ணாமலை, தகவல் தெரிந்து தமிழ்நாடு போலீஸ் அவரை கொண்டு வந்து மதுரையில் சேர்த்து காப்பாற்றினாங்க. ஒன்று, இந்த சம்பவம் நடந்துருச்சு. இதுக்கு அடுத்து டென்ஷன் ஆகுது ஊர். மறுநாள் காலையில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், அவர் அங்கே போனோம், எல்லாம் ஏற்பாடு நடக்குது. ரெண்டு பக்கம் எல்லா தரப்பு கிராமத்துலேயும் ஒரே கலவரம் இருக்குது, எல்லா இடத்துலையும் போலீஸ் போடுறாங்க. இந்த இடத்துல முதுகுளத்தூரில் இந்த கிருஷ்ணசாமியை இன்னொரு தரப்பினர் குத்தி விட்டார்கள் ஈட்டியால்னு சொன்ன உடனே முதுகுளத்தூரில் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர் நினைக்கிறேன், அந்த டீச்சரை மர்டர் பண்ணுறாங்க.
அவர் வெட்டப்படும் போது அவர் ஒரு உயிர் பிழைத்து காயத்தோட போலீஸ் அவரை கொண்டு வந்து மதுரையில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணி அவர் இறந்துட்டாரா இறக்கலையான்னு தெரியல. பெரிய கலவரம், பதில் பதில் அட்டாக்கு. இந்த சமுதாயம் இவரை குத்துச்சு, இன்னொரு சமுதாயம் இன்னொரு தலித் பிரமுகரை ஒரு டீச்சரை வெட்டுறாங்க. பெரிய கலவரம். போலீஸுக்கு சிஎம் வந்து போகிற வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அங்கே வர அட்மிட் பண்ண ஒரு உயிரோடு இருக்காரா இல்லையான்ற ஒரு கிராமத்தில் ஒரே பஞ்சாயத்து. ஏகப்பட்ட அடிதடி, கலவரங்கள், கண்ணீர் புகை குண்டு வீச்சு எல்லாம் நடந்தது. நீங்கள் மாப் கண்ட்ரோலே பண்ண முடியாது. டைரெக்டாக ஃபயர் ஓப்பன் பண்ணால் ஆள் செத்து போயிடுவான். செத்து போனால் அது இன்னும் பிரச்சனை. அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது. ஆள் மாறாட்டத்தால் ஈட்டி குத்து வாங்கியவர் த அன்றைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் யார்? கிருஷ்ணசாமி. நீங்கள் அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், தமிழ்நாடு போலீஸ் என் உயிரை காப்பாற்றி தமிழ்நாடு போலீஸும்பார். ஏன்னா அவர் செத்து போயிட்டேன்ற அளவுக்கு முடிவு கொண்டார். காரணம் எப்படி இருக்கும், ஒரு ஈட்டி மாதிரி ஒரு ஒரு ஆயுதம் நெஞ்சில் குத்துனா. இது ஒரு இன்சிடென்ட். இந்த கலவரத்தை தமிழ்நாடு போலீஸ் எப்படி கட்டுப்படுத்தினார்னு அன்றைக்கு இருந்த பத்திரிகையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான் அண்ணாமலை. அவர் பாவம் ஐபிஎஸ் ஆள். அப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இதே திமுக ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் இதே மாதிரி முதுகுளத்தூர் போகிறாங்க, பசும்பொன்னுக்கு போகிறாங்க. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. எதிர்கட்சி தலைவர் காலையில் கிளம்பி ஏர்போர்ட்டு போகிறாங்க. ஏர்போர்ட்டு போகும்போது விமானத்தில் ஏறும்போது அந்த படிக்கட்டில் காலில் ஏதோ அடிபடுறது. கால் அடிபட்டுன்னு அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, போக வேண்டாம்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் பசும்பொன்னில் அப்போ பார்த்தீங்கன்னா தேவர் குரு பூஜைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. பத்து மணி காலையில், பதினோரு மணி, அதுக்கு முன்னாடி எட்டு மணி ஒம்பது மணிலாம் கூட இருக்கும். ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஸ்லாட்டு. அவங்க வெளியே போயிடணும், மாலையெல்லாம் போட்டு வெளியே போயிடணும். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இந்த அம்மாவுக்கு பதினோரு மணி ஸ்லாட்டு. ஏன்னா ஃப்ளைட்டு பிடிச்சி போய் இறங்கி மதுரையில் இறங்கி ராமநாதம் முதுகுல இந்த முதுகுளத்தூர் போகணும் பசும்பொன். என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா ஏர்போர்ட்டில் போனே காலில் அடிப்பட்ட உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப சாப்பிட்டு ஒன்றரை மணிக்கு வந்து மதுரைக்கு போகிறாங்க. அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதா வருவார் என்று காத்து கிடக்கிறார்கள் அங்கே பசும்பொன்னில். சரி, இந்த கூட்டத்தை கலைக்கவும் முடியல. ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இயக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ வெவ்வேறு கட்சி உள்ளே வர அதிமுக தொண்டர்கள் அங்கேயே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மணிக்கு வராங்க. போலீஸ் ஒன்றும் புரியல, கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவசர அவசரமாக வந்துட்டு மலர் வளையம் வைத்து விட்டு காரில் ஏறி போகிறாங்க. ஜெயலலிதாவை அதிமுக தொண்டர்கள் பார்க்க முடியல. காரணம் என்னென்னா, இன்னும் ஏகப்பட்ட கட்சிக்காரர்கள்லாம் உள்ளே வந்து அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. காலையில் பத்து மணிக்கு வருவதாக இருந்த ஜெயலலிதாக்கு அந்த அதிமுக தொண்டர்கள் கூட்டம் வந்து பத்து மணிக்கு முன்னாடி வந்துட்டான். மூணு மணி வரைக்கும் போகல. இந்த அம்மா காரில் ஏறும்போது போலீஸுக்கும் அந்த அதிமுக தொண்டர்களுக்கும் தகராறு, கல்வீச்சு, தடியடி. பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய கான்வாய், அந்த அம்மாவுக்கு ஒரு பிளாக் ஹேட்ஸ் கான்வாய் முன்னாடி பின்னாடி உள்ள அந்த கான்வாய் கண்ணாடி அடிக்கிறாங்க. யார்? போலீஸை அடிக்கிறதுக்காக கல் வீசப்பட்ட கல் ஜெயலலிதா பாதுகாப்புக்கு போன கார் கண்ணாடியில் உடைந்தது. நீங்கள் அப்புறம் வானத்தை நோக்கி சுட்டாங்க வழக்கம் போல், நேரடியாக யாரையும் சொல்ல, அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது. மாப் சைக்காலஜி என்பது நேரத்துக்கு நேரம் மாறக்கூடியது. ரெண்டாவது, ஒரு கட்டத்தில் அது வரைக்கும் அமைதியாக இருக்கிற கூட்டம் திடீர்னு ஆர்ப்பரிக்கும். அதனால் இவர் சொல்கிறார்ல தமிழ்நாடு போலீஸ் ஒன்றுமே அப்படி கிடையாது. தமிழ்நாடு போலீஸுக்கு நன்றின்னு சொல்லி தான் விஜய் ஆரம்பிக்கிறார். நீங்கள் இப்போ வந்து விஜய்க்கு ஆதரவாக பாஜக களமிறங்கி இருக்கிறது, அதிமுக களமிறங்கி இருக்கிறது. எல்லாருமே விஜய் வந்து ஏதோ ஒரு பெரிய தேவதூதன் எல்லாம் இறங்கி அவரை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா விஜய் ஏதாவது நம்ம பக்கம் வந்துட மாட்டாங்களான்னு அதிமுகவுக்கு ஆசை, பாஜகவுக்கு ஆசை. அதனால் க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கு போலீஸ் தெரிலன்னு சொல்லவே கூடாது. இவர் ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது கர்நாடகாவில் என்னென்ன பிரச்சனை வீடியோ இருக்குது. அதனால் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்துவது என்பது அந்த சூழல், ரெண்டாவது அங்கே இருக்கிற பிரச்சனைகள் அல்லது அங்கே எழுகிற கலாட்டா, இதெல்லாம் தீர்மானிக்கும்.
இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் விஜய் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
தயவு செய்து அந்த பஸ்ஸை வந்து விற்றுருங்க, இல்லைன்னா வீட்டில் எங்கன்னா வச்சுங்க, இல்லை குடோனில் வச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு எளிமையான ஒரு தலைவராக காட்சிக்கு வரணும். நீங்கள் வந்து நீங்கள் பெரிய பணக்காரர், பெரிய பணக்காரர் வீட்டு பையன், நீங்கள் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதி. ஆனால் உங்கள் சொகுசு வாழ்க்கை தேர்தலுக்கு கை கொடுக்காது. நீங்கள் எளிமையாக வரணும், பிரச்சாரத்திற்கு பல ஊருக்கு வரணும், மக்களை பல முறை சந்திக்கணும். இப்போ நீங்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மாவட்டத்துக்கு ஒரு முறைனா எப்போ தேர்தல் பிரச்சாரம்? பிப்ரவரி மூணாம் வாரம் தேர்தல் அறிவிக்க போகிறோம். இருபத்தொன்று வரை நீங்கள் வருவீங்கன்னா எப்படி வர போகிறீங்க? மக்களை எப்படி சந்திக்க போகிறீங்க? இதே மாதிரி தான் சந்திக்க போகிறீங்களா? மாவட்டத்துக்கு ஒரு ஊர், அதுக்கப்புறம் பார்க்க மாட்டீங்களா? இப்போ இந்த தொகுதி பிரச்சனையை எப்போ பேச போகிறீங்க? இதெல்லாம் வந்து சொல்கிறேனே, நீங்கள் சனிக்கிழமை தயவுசெய்து வராதிங்க. வாரத்துக்கு மூன்று முறை வாருங்கள். ஆனால் ஒரு தொகுதிக்கு வாங்க, ஒரே ஒரு தொகுதிக்கு ஒரு முறை வாங்க. வாரத்தில் மூணு நாள் டைரெக்டாக ஃப்ளைட்டு இல்லை காரில் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு பொது மைதானம், ஒரு விளையாட்டு மைதானம்,
இல்லை ஹெலி ஹெலிகாப்டர் மாதிரி போட்டால் கூட பிரச்சனையே இல்லை. பக்கத்தில் ஒரு மைதானத்துக்கு பக்க பெரிய மைதானத்துக்கு பக்கத்தில் போட்டால் அங்கேயே இறங்கி அப்படியே வந்துடலாம்.
ஹெலிபேடில் இறங்கி அங்கே ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரே ஊரில் பேசிட்டு வாங்க.
ஆமாம்,
ஒரு தொகுதி அல்லது ஒரு இடம் நீங்கள் தீர்மானிங்க, எளிமையாக இருங்கள். ஆனால் நீங்கள் வந்து நான் வண்டியில் தான் போவேன், சொகுசாக தான் இருப்பேன், ஏசி இல்லாமல் இருக்க மாட்டேன், இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்தல் கை கொடுக்காது. உங்களை வந்து கூட இருக்கிற ஒரு கூட்டம் உங்களை வைத்து ஏதோ லாபம் சம்பாதிப்பதற்கு இந்த மாதிரி நடத்துனாங்கன்னா அதில் சிக்கி இரையாயிடாதீங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியலில். ஏன்னா கூட இருக்கிற யாரையும் நம்பாதீங்க. நம்பாதீங்கன்னா என்னென்னா, எப்படி வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போகணுன்னு கூட தெரியாமல் உங்களை வழி நடத்துகிறாங்க. நாற்பது பேர் இறந்த பிறகு அந்த இடத்திற்கு நீங்கள் வர வேண்டாம். நீங்கள் ஒரு பெரிய ஸ்டார், கரிஸ்மேட்டிக் லீடர், செலிபிரிட்டி. ஆனால் உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர் கூட அந்த இடத்துக்கு போகலைன்னா அப்போ உங்கள் கட்சியோட நிலைமை, கட்டமைப்பு, அடிப்படை எப்படி இருக்குது பாருங்கள். பெரிய ஓட்டை இருக்குது, ஓட்டையில் விழுந்தீங்க கஷ்டம்.
நன்றிங்க. நன்றி.